ஹாய் வியூவர்ஸ், இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மார்கழி இரண்டாம் நாள் தாங்க. ஸோ மார்கழி நாளே நமக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம். மாதங்களில் மார்கழியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு நமக்கு நம்மளுடைய கண்ண பெருமான் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அந்த கண்ணனை நினைத்து வழிபடுவதற்காக பூஜிப்பதற்கான மாதம்தான் இந்த மார்கழி மாதம். ஏற்கனவே நம்ம நிறைய பாட்டு கேட்டிருப்போம், நிறைய பாசுரம்லாம் படிப்போம். இருந்தாலும் ஒரு டூ லைன்ஸ். மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. சோ அந்த கண்ண பெருமானை கண்ணன் வரக்கூடிய இந்த பொழுது மார்கழி மாதத்தில் அதிகாலை பொழுதுதான். அதிகாலை அப்படின்றது நான்கு மணி, நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ளே அதை தான் நம்ம அதிகாலை பொழுதுன்னு சொல்றோம். ஸோ நம்ம மூன்று மணிக்கே எந்திரிச்சு நீராடி விட்டு நம்மளுடைய கண்ண பெருமானை, கண்ணனை, ஆறு விஷ்ணுவை, பெருமாளை நாம் பூஜி பூஜிக்க வேண்டிய, கண்டிப்பாக எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, நார்மலாவே வீட்டுல நம்ம விளக்கேத்தினாலே ஒரு சின்ன பிரசாதம் வச்சு ஒரு படையல் போடணும். படையல் போட முடியும்னா நீங்க தாராளமாக போடலாம். அப்படி முடியாதுன்ற பட்சத்துல ஆஹ் சின்னதா ஒரு பிரசாதம் வச்சு ஒரு ஸ்வீட்டாவது வச்சு நம்ம சாமி கும்பிடணுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் ஆதி காலத்துல இருந்து அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. நம்மளும் அதை தான் ஃபாலோ பண்றோம். எங்க வீட்டுல எதுவுமே இல்லைங்க, ஒரு பத்து ரூபாய்க்கு அவல், அப்புறம் பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை மூணு வாங்கி வச்சுக்கோங்க. அதை பிரசாதமாக உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய குலதெய்வம் எப்பொழுதுமே வாசம் வாசம் செய்யும் இடம் என்னவென்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நிலைவாசல் தான். அந்த நிலைவாசலில் காவல் தெய்வமாக நம்மளுடைய குல தெய்வமாக இருந்து நம்மை காக்கக்கூடியவள் தான் அந்த நம் நம்மை மட்டுமல்லாமல் நம்மளுடைய குலத்தையே காக்கக்கூடியவள் அப்படின்றனால தாங்க குல தெய்வம்னு சொல்றோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் இருப்பாங்க, நம்மளுடைய குருமார்கள் இருப்பாங்க. அவர்களை எல்லோர்கள் எல்லோரையும் நாம் நினைத்து இந்த மார்கழி மாதத்தில் வந்த கண்டிப்பாக யாருக்கு என்ன வேண்டுமோ, அதாவது திருமண பாக்கியம் இல்லாதவங்களுக்கு திருமணம் நடக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கலாம், தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் அமையலாம். சோ இந்த அனைத்துமே அந்த மார்கழி மாதத்தில் முப்பது நாட்கள் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முஸ்லீம்லாம் வந்து நோன்பு இருப்பாங்க இல்லையா, ஒன் மந்த் இருப்பாங்க, அவங்க பிறை பார்த்துட்டு தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தாங்க இந்த மார்கழி மாதத்தில் மார்கழி ஒண்ணு முதல் முப்பதாம் தேதி வரை நாம் நோன்பு இருந்து விரத முறைகளை கடைபிடித்து அட்லீஸ்ட் ஒரு ஒரே ஒரே ஒரு நேரமாவது பால் பழம் உண்டு. முடியாத பட்சத்தில் பால் பழம் எடுத்துட்டு லிக்விடா நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த இறைவனை இறைவனுடைய துதியை நாம் மனதில் எப்பொழுதுமே பாடிக்கொண்டே இருக்க வேண்டும்.
அதுதான் இதுல ரொம்ப சிறப்பு பார்த்துக்கோங்க. சோ இந்த மார்கழி மாதத்தில் தான் நிறைய விஷயங்கள் நடக்கின்றன. முதல் பதினான்கு நாட்கள் வந்து ஒரு சிறப்பு, அடுத்த பதினான்கு நாட்கள் சிறப்பு, நடுவுல அந்த இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் வைகுண்ட ஏகாதசி நம்ம சொல்லுவோம். வைகுண்டத்தில் ஏகமாக விற்றிருக்கும் அந்த திருமாலை, அந்த விஷ்ணு பகவானை நாம் தரிசனை தரிசனம் செய்ய வேண்டும் என்றால் இந்த வைகுண்ட ஏகாதசி என்று நாம் செய்யலாம். அதாவது அது வந்து பல நாட்கள் நாம் விரதம் இருந்த ஒரு நற்பலனை வந்து கொடுக்கக்கூடியதான் வைகுண்ட ஏகாதசி. ஸோ அதை நம்ம பிஃபோர் அதை வந்து எலாபரேட்டா பார்க்கலாங்க. நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்னைக்கு இதே வந்து மெயினா வந்து ஆண்டாள், மார்கழி நாளே ஆண்டாள் தான். ஸோ ஆண்டாள் வந்து எப்படி திருமால் வந்து திருமால் கிட்ட வரம் கேட்கிறாங்க, நான் எப்பயுமே உன் மனதில் உன்னுடனே நான் இடம் பெற்றிருக்க வேண்டும் பெருமானே கண்ணபிரானே, இந்த ஜென்மத்தில் என்னால் முடியவில்லை, ஆனா நான் எப்பயுமே உன் உன் கூடயே இருந்து வாசம் செய்யணும்ன்ற கேட்ட ஒரு காரணத்திற்காக அந்த துளசி செடியா துளசி துளசி செடியும் சரி ஆண்டாலும் சரி அந்த துளசி மாலையாக எப்பொழுதுமே விஷ்ணு பகவான் திருமாலிடம் அது நிரந்தரமாக இருக்கும். யாருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு நன்றி சொல்வதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த துளசி மாலையை வந்து நாம் அணிவித்து நாம் நன்றி சொல்வதோ நாம் பிரார்த்தனை வைப்பதோ மிகவும் நன்றின்னு சொல்லுவாங்க. நார்மலாவே வீட்டுல வந்து விரதம் இருக்கிறப்பையும் சரி, நார்மலா தீர்த்தத்துல ரெண்டு துளசி போட்டு நம்ம அதை குளிச்சோம் அப்படின்னா மருத்துவ குணம் மட்டும் கிடையாதுங்க, அந்த இடத்தில் திருமாலே வந்து வாசம் செய்கிறார் என்பது உண்மையான நிசப்தமான உண்மை என்று கூறலாம். சோ அப்படிப்பட்ட நாளை நாளைக்கு பாத்தீங்க அப்படின்னா என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்மளுடைய மக்கள் தொகை பாத்தீங்கன்னா நிறைய ஏழை பணக்காரன் அப்படின்னு நிறைய பாகுபாடு இருக்கிறது. ஆனால் கடவுளிடம் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் தான் கடவுள் எல்லாருக்கும் எல்லாத்தையுமே நமக்கு வாரி வழங்குகிறார். அதை தாங்குவதற்கு, அதை கொண்டு செல்வதற்கு நம்மிடம் சரியான பாத்திரம் அமையாததால் தான் நாம் கஷ்டப்படுகிறோம்னு நான் நினைக்கிறேங்க. நம்ம எல்லா இதிகாசத்திலும் புராணங்களிலும் பார்த்திருக்கலாம். எதாக இருந்தாலும் சரி, அதாவது கடல்லையே போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்த பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க. பாத்திரம் அப்படின்றது இந்த இனத்தில் மனம், மனம் அறிந்த பிச்சை போடு. அவர்கள் என்ன கேட்கிறார்களோ, வாய் திறந்து கேட்பது ஒரு விதமான யாசகம் என்றால் வாய் திறந்து கேட்கும் கொடுக்கவில்லை என்றால் அது அதை போன்ற ஒரு பெரிய பாவம் எதுவுமே இருக்காது. சோ வாய் திறந்து யாராவது பிச்சை கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு கொடுத்துருங்க. கை கால் நல்லா இருந்தா கூட பரவாயில்ல, உங்களால என்ன முடியுமோ அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வேணா நீங்க அட்வைஸ் பண்ணுங்க. ஏன்னா வாய் திறந்து கேட்கக்கூடிய ஒரு நிலைமை யாருக்கும் வரவே கூடாதுங்க. அப்படி வந்துருச்சுன்னா அதுக்குரிய தட்சணை வந்து நம்ம கொடுத்தே தான் ஆக வேண்டும்.
சோ கண்ணபிரானுடைய ரொம்ப க்ளோஸ் நண்பன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அன்னைக்கு ஒரு நாள் கண்ணபிரான் அந்த அந்த அவருடைய வீட்டின் வழியாக ஆஹ் அவருடைய அவர் செல்கிறார். அப்பொழுது அந்த கண்ணபிரான் வந்து அவரை இனம் கண்டு கொள்கிறார். அப்ப அவரோட மனைவி சொல்றாங்க, எங்க கண்ணபெருமானே வந்திருக்காரே, நீங்க ஏன் போய் அவர்கிட்ட வந்து கேட்க கூடாது அப்படின்னு. ஏமா உனக்கே நியாயமா இருக்கா? நம்ம இருக்கிற நிலைமை என்ன? என்னை பார்த்த கண்ணபிரான் அடையாளம் கண்டு கொள்வாரா என்று கூட எனக்கு தெரியவில்லையே அப்படின்னு அவர் மனதார கண்ணனை நினைத்த அந்த ஒரு சொட்டு கண்ணீர் விடுகையில் கண்ணன் இந்த அளவு வளர்ந்து நிற்கிறான் என்றால் அவனுடைய அந்த ஹெல்பிங் டெண்டன்சி அப்படின்னு சொல்லுவாரு. யாருக்கும் இல்லை என்று சொல்லாத அந்த ஒரு மனம்தான் கண்ணபிரானின் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாரு. சோ அந்த இடத்தில் கண்ணபிரான் தன்னுடைய நண்பனை அடையாளம் கண்டு கொண்டு வருகிறார். அப்பொழுது அந்த மனைவி சொல்கிறார், கண்ணபிரானை பார்க்கும் பொழுது வெறும் கையோட போக வேணாம், நம்ம வீட்டுல எதுவும் இல்லை, ஒரே ஒரு பிடி கையளவு அவல் தான் இருக்கின்ற அந்த அவல் நல்லா தண்ணியில நனைச்சு அந்த அவலை வந்து ஈரப்படுத்தி அதை ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு ஒரு வெள்ளை துணியில வச்சு கொடுக்குறாரு. கொடுத்து அனுப்புறாரு. கணவன் கிட்ட கொடுத்த மனைவி அனுப்புறாங்க. கண்ணபிரானை சென்று பார்க்கும் பொழுது அந்த நீ எனக்காக ஏதாவது கொண்டு வந்தாயா நண்பா அப்படி என்று கண்ணன் மிகவும் பாசத்துடன் கேட்கிறான். அப்பொழுது என்னிடம் வேற எதுவும் இல்லை. ஆஹ் இல்ல இல்ல நீ ஏதோ வச்சிருக்க, நீ மறைச்சு வச்சிருக்க கையில அப்படின்னு சொல்றாருங்க. சோ அதை எடுத்து கொடுக்கையில் கண்ணபிரான் அதை அவுளை ஒரு வாய் எடுத்து சாப்பிடும் பொழுது வீட்டில் எல்லாமே வந்து செல்வ செழிப்பாக மாறுகிறது. இரண்டாவது வாய் எடுத்து சாப்பிடும் பொழுது பிள்ளைகளும் சரி மனைவியும் சரி அவரும் சரி ஒரு நல்ல நிலைமைக்கு வராங்க. மூணாவது வாய் எடுக்கும் பொழுது உலகம் என்ன என்பதை அவர்கள் கண்டு உணர்கிறார்கள். அந்த ஆன்மா பரிபூர்ணமான அந்த ஆன்மா வந்து கடவுளுக்கு கடவுளை துதி செய்யக்கூடிய ஆன்மபலம் பொருந்திய ஆன்மாவாக இருப்பதால் அந்த ரூபத்தை அவரால் தரிசனம் காண இயல்கிறது. அவரோட பேர் கூட நமக்கு நல்லாவே தெரியும், சுதா சுதாமகி.
சுதாமன். சுதாமன்.
சத்தமா தான் சொல்லுங்களேன், சுதாமன்.
சுதாமன்.
சோ சுதாமன் வந்து பார்த்துட்டு அந்த கண்ணபிரானை ஆஹ் ரொம்ப மிக்க நன்றிப்பான அப்படியே கண் கலங்கி அந்த அவரை நண்பர் வந்து நிக்கையில் இதுக்கெல்லாம் யாராவது சொல்லுவாங்களா, நன்றி சொல்லுவாங்களா அப்படின்னு அந்த பாசத்தோடு அவர் கொண்டு வந்து அவல் சாப்பிடுறாரு. சோ நம்ம வீட்டுல நாளைக்கு என்ன இருக்கோ இல்லையோங்க, தானம் செய்வதற்காக இருக்கிறதோ இல்லையோ, ஒரு பத்து ரூபாய்க்கு முடிஞ்ச அளவு ஒரு கால் கிலோ அவல் கொண்டு வந்து அதை சர்க்கரையில் கலந்து ஆஹ் சிவனுடைய சாரி திருமாலுடைய போட்டோவோ விஷ்ணுவுடைய போட்டோவோ கண்ணனுடைய போட்டோவோ எது உங்க வீட்டுல இருக்கோ அந்த போட்டோ படம் தொடச்சு நல்லா பொட்டு வச்சு பன்னீரால் படம் துடைத்து மஞ்சளால் மஞ்சள் குங்குமங்களால் அதை அலங்காரம் செய்து அவர்களுக்கு அவருக்கு பிடித்த துளசி மாலையும் வெள்ளை மலர்களையும் வாசமுள்ள மலர்களை வைத்து உங்களால் முடியும்னா யாராவது ஒரு ஆளுக்காவது அன்னதானம் செய்யுங்க. அப்படி முடியாதா அவள வந்து ஒரு கிணத்துல வச்சு ஆஹ் விஷ்ணு புராணம் இருக்கிறது, அதை படிக்கலாம், விஷ்ணு நாமம் நம்ம சொல்லலாம். எதுவுமே தெரியாதா நாராயணான்னு சொல்லலாம், விஷ்ணுவேன்னு சொல்லலாம். சோ சொல்லி நீங்க பூஜித்து அதை நாலு பேருக்கு கொடுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு இது. நம் வாழ்க்கையில் மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய நாம் முன்னேற வேண்டும் என்றால் இந்த வழிபாட்டினை நாம் முறையாக மேற்கொண்டால் விஷ்ணுவை நம்பி, அந்த கண்ணபிரானை நம்பி, கண்ணா உனக்குத்தான் என்று நம்பி நாம் கொடுக்கையில் கண்டிப்பாக மாறும். இதற்கு ஒரு பாட்டு கூட இருக்குங்க, எனக்கு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்த பாட்டு. கண்ணன் திருவடியை எண்ணம் கொண்டோர்க்கு திண்ணம் நல்வாழ்வு தருவார், மன்னன் மலரடியை மனதில் நினைப்போர்க்கு மாறாத இன்பம் தருவார், மாறாத இன்பம் தருவார். சோ ஒரு வாய் சோறு ஊட்டணும்னா கூட நம்ம குழந்தைகளுக்கு முதன் முதலில் சோறை நாம் ஊட்டுகையில் குருவாயூர் சென்றுதான் ஊட்டுகிறோம். சோ அந்த கண்ணபிரானை நினைத்து நாம் அந்த அவுள் வைத்தாவது பூஜை செய்து நாலு பேருக்கு கண்டிப்பா கொடுக்கலாம். சோ இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் நாங்க நல்லா இருக்கிறோம். நீங்க எல்லாரும் கமெண்ட்ஸ்ல கொடுங்க. சோ நல்லோருக்கும் பெய்யும் மழை எல்லோருக்கும் இந்த கண்ணபிரான் வழிபாடை நாம் சிறப்பாக இந்த மார்கழி மாதத்தில் செய்யலாம். இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமாயப்பொழுதன் உங்களுடன் இணைந்திருப்பது. Bye viewers, have a nice day.